இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் எடுத்துக்கொண்ட கதைக்களம் சிறப்பு. ஆனால் திரைக்கதையை இன்னும் வலுவாக அமைத்திருக்கலாம் என தோன்றுகிறது. காதல் காட்சிகள் எல்லாம் சூப்பர். குறிப்பாக சிவகார்த்திகேயன், ருக்மிணி இருவரும் தங்களது காதலை உணரும் தருணம், அதை அழகாக திரையில் காட்டியது எல்லாம் ரசிக்கும்படியாக இருந்தது. தனது மொத்த குடும்ப உறவையும் கதாநாயகி மாலதியிடம் ரகு பார்க்கிறார். அவளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் எந்த எல்லைக்கும் போவான் என காட்டியது சிறப்பு. ஆனால் அதில் சுவாரஸ்யமும் மிக மிக குறைவு. சண்டை காட்சிகளில் ஏகப்பட்ட லாஜிக் மீறல்கள். சரி, கமர்ஷியல் படத்தில் லாஜிக் பார்க்க கூடாது என்றால் சண்டை காட்சிகளில் ஏகப்பட்ட கட். அது எதற்கு என்று சுத்தமாக புரியவில்லை. கடுப்புதான் வருகிறது. முருகதாஸ் என்றால் அறிவை வைத்து திரைக்கதையில் விளையாடி ஒவ்வொரு காட்சிகளிலும் பல சர்ப்ரைஸை ஒளித்து வைத்து நம்மை வியப்பில் ஆழ்த்துவார். அதை நாம் துப்பாக்கி, கஜினி, கத்தி, ரமணா போன்ற படங்களில் பார்த்திருப்போம். ஆனால்